தேசிய மக்கள் சக்தி யாழ்ப்பாணம் வணிகர் கழகத்தை சந்தித்து கலந்துரையாடல். கிழக்கு மாகாண வேலையற்ற பட்டதாரிகளுக்கு அரசு நியமனம் வழங்குங்கள், இலங்கை தமிழ் ஆசிரியர் சங்கம் வேண்டுகோள். உலக மக்களிடம் தென்மராட்சி அபிவிருத்தி கழகத்தால் சேர்க்கப்பட்ட நிதிக்கு என்ன நடந்தது? அகிலன் முத்துக்குமாரசுவாமி கேள்வி. ஜேவிபிக்கு ஆயுதம் வழங்கிய விவகாரம், போலீஸ் முறைப்பாடளியுங்கள், பிள்ளையானுக்கு விடுக்கப்பட்ட சவால். விடுதலை புலிகளினால் கூட மூடப்படாத பாடசாலைகளை தொழிற்சங்கத்தினர் மூடுகின்றனர், மனுச நாணயக்கார. திருகோணமலையில் இடம்பெற்ற வயற்காணிகளை விடுவித்தல் தொடர்பான கலந்துரையாடல். அரச ஊழியர்களின் தீரா பிரச்சினைகள், கொழும்பில் களமிறங்கும் தொழிற்சங்கங்கள். இலங்கையின் கல்வித்துறை வளர்ச்சிக்கு சர்வதேசத்தை நாடும் ரணில் விக்ரமசிங்க. ஒரே இரவில் கலைக்கப்படும் பாராளுமன்றம், தயார் நிலையில் வர்த்தமானி. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக தேசிய கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் கடந்த ஒரு சில வாரங்களுக்கு முன்பு வணிகர் கழகத்தை சந்தித்து கலந்துரையாடல் மேற்கொண்ட போது தமிழ் மக்களின் இனப்பிரச்சினைக்கான தீர்வு ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பு அரசியல் அமைப்பில் உள்ள பதிமூன்றாவது சீர்திருத்தத்தினை அமுல்படுத்துவது தொடர்பான முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டுமென வணிகர் கழகம் கோரிக்கை விடுத்தது. அதற்கிணங்க நேற்று யாழ்ப்பாண வணிகர் கழகத்தினை தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த ஜேவிபியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுடைய அமைப்பினைச் சேர்ந்த ஜனாதிபதி சட்டத்தரணி உட்பட ஐந்து பேர் கொண்ட உயர்மட்ட தூதுக்குழுவினர் வருகை தந்து யாழ் வணிகர் கழகத்தினர் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். இக்கலந்துரையாடலில் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத், ஜனாதிபதி சட்டத்தரணி உப்புல்குமார, தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் ராமலிங்கம் சந்திரசேகரன், யாழ்ப்பாண வணிக சங்க தலைவர் ரத்னவடிவேல் ஜெயசேகரம், அகில இலங்கை தமிழ் மகாசபையின் தலைவர் கலாநிதி காசுலிங்கம் விக்னேஸ்வரன், தந்தை செல்வா அறக்கட்டளையின் முதன்மை அறங்காவலர் சந்திரஹாசன் இளங்கோ மற்றும் யாழ்ப்பாண வணிகர் கழகத்தின் உறுப்பினர்கள், அங்கத்தவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
அதாவது ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு தென்னிலங்கையைச் சேர்ந்த அரசியல் கட்சிகள் எல்லோரும் குறிப்பாக யாழ்ப்பாணத்துக்கு வந்து தங்களுக்கான ஆதரவை தரும்படி ஏற்கனவே இங்கே கோரியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே அவர்கள் எங்களையும் வந்து மீட் பண்ணியிருந்தார்கள். எங்களையும் வந்து மீட் பண்ணியிருந்த போது நாங்கள் அவர்களிடம் விடுத்த வேண்டுகோள், எல்லோரும் பதிமூன்றாவது திருத்தத்தை அமல்படுத்துவதாகவும் தமிழர்களுடைய பிரச்சனையை தாங்கள் அதிகாரத்துக்கு வந்தவுடன் தீர்ப்போம் என்றும் உத்தரவாதம் அளிக்கிறார்கள். நாங்கள் அவர்களிடம் வேண்டுகோள் விடுத்தோம், நீங்கள் தற்போது அரசியலமைப்பிலே இருக்கின்ற பதிமூன்றாவது திருத்தத்தை இந்த தேர்தலுக்கு முன்பு முழுமையாக அமுல் நடத்த முன்வர வேண்டும். அப்படி வரும் இடத்திலே தமிழ் மக்கள் மீது அல்லது உங்கள் மீது தமிழ் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படும். ஏனென்றால் கடந்த எழுபத்தைந்து வருடங்களாக தமிழ் மக்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக தந்தை செல்வா தொடக்கம் சம்பந்தர் ஐயா வரை தென்னிலங்கை கட்சிகளால் இந்த இலங்கை அரசாங்கத்தினால் ஏமாற்றப்பட்டிருக்கின்றார்கள். அதை கருத்தில் கொண்டு தமிழ் மக்கள் உங்களை நம்ப மாட்டார்கள். அந்த ரீதியிலே நீங்கள் இந்த அதாவது குறைஞ்சபட்ச தீர்வாக இருக்கின்ற பதிமூன்றாவது திருத்தத்தை கூட அரசியலமைப்பிலே இருக்கின்றதை கூட தமிழ் மக்கள் அனுபவிக்க முடியாத அளவுக்கு தடைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை திரும்ப பெற்றிருக்கிறார்கள். ஆகையால் இதை முழுமையாக இந்த தேர்தலுக்கு முன் அமுல் நடத்த வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் விடுத்திருந்தோம். அந்த வேண்டுகோளை வந்து எங்களோட தேசிய மக்கள் சக்தி வந்து நாங்கள் அவர்கள் ஏற்கனவே எங்களுடன் கயத்தற்கு அமைய நாங்கள் அந்த வேண்டுகோளை விடுத்து இந்த தேர்தலில் பங்கு கொண்ட அத்தனை தென்னிலங்கை கட்சிகளுக்கும் நாங்கள் கடிதம் அனுப்பியிருந்தோம். அந்த அந்த வகையிலே தேசிய மக்கள் சக்தி அந்த கடிதத்தை மதிப்பு கொடுத்து இன்று எங்களை வந்து சந்தித்து எங்களை இந்த பிரச்சனை சம்பந்தமாக விரிவாக கலந்துரையாடி இருக்கிறார்கள். நாங்கள் அவர்களிடம் ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கின்றோம். இந்த பதிமூன்றாவது திருத்தம் அரசியலமைப்பிலே இருக்கின்ற பதிமூன்றாவது திருத்தம் தனிய தமிழ் மக்களுக்குரிய தீர்வு அல்ல, இலங்கை பூராவும் உள்ள இலங்கையில் உள்ள ஒன்பது மாகாணத்துக்கும் உரிய தீர்வு. இந்த ஒன்பது மாகாண மக்களும் இதை அனுபவிக்க இருக்கின்றார்கள். ஆகையால் இது தமிழ் மக்களுக்கு மட்டும் இதை நீங்கள் தருவதில்லை, இலங்கை பூராவும் உள்ள எல்லா மாகாண மக்களும் அனுபவிப்ப அனுபவிப்பதற்காக இந்த பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக அமுல் நடத்துங்கள் என்று அவர்களிடம் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றோம். தமிழ் மக்கள் உங்களை நம்புவதாக இருந்தால் பாராளுமன்றத்திலே இதற்கான முன்னெடுப்பை நீங்கள் செய்ய வேண்டும். இலங்கை அரசாங்கத்துக்கு நீங்கள் இதை அமுல் நடத்த அழுத்தம் கொடுக்க வேண்டும். நீங்கள் பாராளுமன்றத்திலே குரல் எழுப்பும் பட்சத்தில் ஏனைய கட்சிகளும் அதை அங்கீகரிப்பார்கள். ஏனென்றால் இது தமிழ் மக்களுக்கு மட்டுமல்ல, இலங்கை பூராவும் உள்ள ஒன்பது மாகாண மக்களும் இதை அனுபவிக்க வேண்டும். அனுபவி ஆனபடியால் இதை நீங்கள் செயற்படுத்துங்கள் என்று அவர்களிடம் வேண்டுகோள் விடுத்தோம். அது மட்டுமல்லாமல் பொருளாதார ரீதியிலே வடமாகாணத்தை எப்படி முன்னுக்கு கொண்டுவரலாம், எங்களுக்கு பொருளாதாரத்திலே முன்னேற்றத்துக்கு இருக்கின்ற தடைகள் தொடர்பாகவும் நாங்கள் அவர்களிடம் கலந்துரையாடி இருக்கின்றோம். அவர்கள் தாங்கள் அரசு பதவிக்கு வந்த பின்பு பொருளாதார ரீதியிலே ஒரு சமத்துவமான கொள்கையை இலங்கை பூராவும் அமுல் நடத்த இருப்பதாகவும், அது சம்பந்தமாக அவர்களுடைய மெண்டேட், அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலேயும் தாங்கள் அதை குறிப்பிடுவதாகவும் சொல்லியிருந்தார்கள். நாங்கள் இப்போது கேட்டிருக்கின்ற முக்கியமான விடயம், தமிழ் மக்களுக்கு மறுக்கப்பட்டிருக்கின்ற இந்த பதிமூன்றாவது திருத்தத்தில் உள்ள உரிமைகளை வழங்குவதற்கு எங்களுக்கு மட்டுமில்லை, இலங்கை பூராவும் இதை அமுல் நடத்துவதற்கும் நீங்கள் முன்னெடுப்பை செய்ய வேண்டும் என்று அவர்களிடம் கேட்டிருக்கிறோம். தாங்கள் இது சம்பந்தமாக தங்களோட கட்சி தலைவருடன் கதைச்சு நாங்கள் அதை முன்னெடுக்க ஆயத்தமாக இருக்கின்றோம் என்று எங்களுக்கு உறுதியளித்திருக்கிறார்கள். ஆகையால் இவர்களுடன் இவர்களுடன் கலந்துரையாதை போன்று ஏனைய கட்சிகளுடனும் நாங்கள் இதை கலந்துரையாடி இந்த தேர்தலுக்கு முன்பாக இதை அமுல்படுத்த எங்களாலான முயற்சிகளை நாங்கள் எடுப்போம். அமுல் நடத்துவது அவர்கள் கையிலே இருக்கின்றது. ஆகையால் அந்த தமிழ் மக்கள் இவர்களை புரிந்து கொள்வதற்கு இது ஒரு ஒரு யுக்தியாக நாங்கள் நாங்கள் இதை நினைக்கின்றோம். வணக்கம்.
ஒட்டுக்குழு தொடர்பில் பேசிய போது பிள்ளையான் இவ்வாறான கருத்துக்களை வெளியிடுவது வேடிக்கையான விடயமாகும். பிள்ளையானால் முடியுமானால் இன்று கூட சென்று யார் ஆயுதம் கேட்டது, எப்போது கேட்டது என்பது தொடர்பில் போலீசில் முறைப்பாடு செய்ய முடியும் என இலங்கை அரசு ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார். எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து சட்டப்படி கற்பித்தல் நடவடிக்கைகளில் ஈடுபடப் போவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் மஹிந்த ஜெயசிங்க மற்றும் தேசிய அமைப்பாளர் சுந்தரலிங்கம் பிரதீப், மட்டக்களப்பு மாவட்ட செயலாளர் ஆண்டன் டெஸ்மன் ஆகியோர் கலந்து கருத்து தெரிவித்தனர். இதன்போது அவர்கள் தெரிவிக்கையில், இலங்கை அரசு ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் மஹிந்த ஜெயசிங்க கருத்து தெரிவிக்கையில், கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் தொடக்கம் இந்த ஆண்டு ஜூலை வரையில் பலவிதமான தொழிற்சங்க நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றோம். நூற்றி இருபது நாட்கள் தொடர்ச்சியான போராட்டத்தினை முன்னெடுத்து மூன்றில் ஒரு சம்பள அதிகரிப்பினை பெற்றுக்கொண்டோம். இந்த அரசாங்கம் இந்த வருட வரவு செலவு திட்டத்தில் நாற்பத்தி நான்கு பில்லியன் ரூபாவினை ஒதுக்கியுள்ளதாக சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்தார். சந்திப்புகளிலெல்லாம் இவற்றினை அவர் எங்களிடம் தெரிவித்தார். அது உண்மையில் பச்சை பொய் என்பது தற்போது தெரிய வந்துள்ளது. இதன் காரணமாகத்தான் நாங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்த போராட்டம் பாடசாலை மாணவர்களின் கல்விக்கு தீங்கு ஏற்படாத வகையில் பாடசாலை நேரம் முடிவடைந்த பின்னரே இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. நாடெங்கும் சுகயீன விடுமுறை போராட்டத்தினை முன்னெடுக்க அதிபர் ஆசிரியர்கள் கடந்த ஜூலை மாதம் தீர்மானம் ஒன்றை எடுத்தோம். அதன் பிரகாரம் கொழும்பில் இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான அதிபர் ஆசிரியர்கள் பங்கேற்றனர்.
அதன் பிரகாரம் அங்கிருந்த பத்து பேரை அழைத்து நிதியமைச்சர் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்தார். ஆனால் அந்த பேச்சுவார்த்தைக்கு ஒரு கல்வி நிர்வாக அதிகாரி மட்டுமே அங்கு சென்றார். ஆகவே எங்களது இந்த போராட்டத்தினூடாக இந்த நாட்டின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அச்ச நிலையினை ஏற்படுத்தியுள்ளதுடன் கல்வி அமைச்சருக்கு அச்ச நிலை ஏற்பட்டுள்ளது. அரசாங்கம் போராட்ட காலங்களில் கல்வி நடவடிக்கைகளில் ஈடுபட்ட ஆசிரியர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் அதிகரிப்பினை வழங்க தீர்மானித்துள்ளது. இவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபட முடியுமானால் உயர்வினை வழங்கி பாருங்கள். சம்பள உயர்வு குறித்து மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளிக்கப்பட்டதுடன் நீதிமன்றத்துக்கும் செல்லவுள்ளோம். இந்த ரணில் ராஜபக்ச அரசாங்கம் எதிர்காலத்திலும் இந்த பிரச்சினைக்கு தீர்வினை வழங்காமல் ஆசிரியர்கள் அதிபர்களுக்கு எதிராக அரச ஊழியர்களுக்கு எதிராக கொண்டு செல்லும் அச்சுறுத்தும் பழிவாங்கல் நடவடிக்கைகளுக்கு எதிராக எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் திகதியிலிருந்து இரண்டு வாரங்களுக்கு சட்டப்படி கற்பித்தல் செயற்பாடுகள் மட்டும் முன்னெடுக்கப்படும் என்பதுடன் அலுவலக பணிப்புரைகள் புறக்கணிக்கப்படுவதுடன் ஏழு பத்து மணி தொடக்கம் ஒன்று பத்து மணி வரை மாணவர்களின் கல்வி நடவடிக்கைகளில் மட்டுமே ஈடுபட போவதாகவும், அதேபோன்று மாணவர்களின் விளையாட்டு நிகழ்வுகளில் மட்டும் பங்கு பெற்றுவதுடன் குறித்த நேரத்தில் மட்டுமே அதிபர் ஆசிரியர்கள் பங்கு பெற்றுவதுடன் வாட்ஸ்அப் குழுக்களில் இடைநிறுத்துவதுடன் அரசியல்வாதிகளின் நிகழ்வுகளிலும் பங்கு பெற்றுவதில்லை. இந்த அரசாங்கம் எந்த பிரச்சினைக்கும் தீர்வினை வழங்கப் போவதில்லை என்பது தெளிவாக விளங்குகிறது. இவ்வாறு பிரச்சினை இருக்கும் போது அதிபர் ஆசிரியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு செய்வது என்றால் வட்வரியை அதிகரிக்க வேண்டுமென புதிய கருத்தினை ஜனாதிபதி கூறுகிறார். அரசாங்கத்துடன் இணைந்துள்ள அரசியல்வாதிகளினை பாதுகாக்காமல் அவர்களிடமிருந்து ஊழல் செய்த பணத்தினை மீட்டால் எங்களிடமிருந்து வரி அறவிட வேண்டிய அவசியமில்லை. இந்த அரசாங்கம் மக்கள் மீது வரி சுமையினை கொண்டு வரவே முற்படுகின்றதே தவிர பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவில்லை. மக்களின் பிரச்சினைக்கு முடிவினை காண முடியாத அரசு அரச படைகளை வைத்து அச்சுறுத்தல் செய்யும் இந்த அரசாங்கம் போராட்டங்களை அடக்க முனையும் அரசாங்கத்தினை அடித்து விரட்ட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை நடாத்துவது ஜனாதிபதி அல்ல, அது தேர்தல் திணைக்களம். நேற்றைய தினத்திலிருந்து தேர்தல் திணைக்களத்துக்கு ஜனாதிபதி தேர்தலை நடாத்துவதற்கான அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த மாதத்துக்கு பின்பு தேர்தல் நடாத்துவதற்கான திகதியை வழங்கலாம் என தெரிவித்துள்ளனர். மேலும் திகதியை மாற்றாமல் ஒரு திகதியை அறிவிக்குமாறு தேர்தல் திணைக்களத்திடம் கோரிக்கை விடுக்கின்றோம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த தேர்தலை கண்டு அச்சமடைந்துள்ளார் என்பது எமக்கு தெரிகிறது. ரணில் நாட்டின் பொருளாதாரத்தினை வளர்ச்சியடைய செய்திருந்தால் ரணிலுக்குத்தான் நாட்டுக்கு தேவை என்று இருக்கும் போது ஏன் தேர்தலுக்கு அச்சம் கொள்கிறார்? அவர் தேர்தலை நடாத்தி வெற்றி பெற்று காட்டலாம். ஒவ்வொரு வரையும் கொண்டு வந்து நீதிமன்றத்தில் பல்வேறு செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகிறார். ஆனால் தற்போது அரசியலமைப்பில் ஒரு திருத்தத்தினை கொண்டு வந்து தேர்தலை பிற்போடுவதற்கு முயற்சிகளை முன்னெடுத்துள்ளார். ஆனால் இந்த நாட்டின் ஜனநாயக உரிமையினை மதிக்க வேண்டும். மே ஒன்பது ஜூலை ஒன்பது என்ன நடந்தது என்பதை அனைவரும் உணர வேண்டும். மே ஒன்பது மஹிந்த ராஜபக்ச தூக்கி எறியப்பட்டார். ஜூலை ஒன்பதாம் திகதி அறுபத்தொன்பது லட்சம் மக்கள் வாக்குகள் பெற்ற கோட்டபய ராஜபக்ச தூக்கி எறியப்பட்டார். அதே போன்று இந்த தேர்தலை நடத்தாமல் இருக்க ரணில் விக்ரமசிங்க முற்படுவாரானால் அவரையும் துரத்தி அடிக்கும் செயற்பாடுகளை முன்னெடுப்போம். பிள்ளையானிடம் ஜேவிபி ஆயுதம் கேட்டிருந்தால் பிள்ளையான் அந்த காலத்திலேயே சென்று போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடினை செய்திருக்க முடியும். அனுரகுமார திசாநாயக்க மட்டக்களப்பில் பிள்ளையான் ஒட்டுக்குழு தொடர்பில் பேசிய போது பிள்ளையான் இவ்வாறான கருத்துக்களை வெளியிடுவது வேடிக்கையான விடயமாகும். பிள்ளையானால் முடியுமானால் இன்று கூட சென்று யார் ஆயுதம் கேட்டது, எப்போது கேட்டது என்பது தொடர்பில் போலீசில் முறைப்பாடு செய்ய முடியும். இப்போது பிள்ளையான் ரணில் விக்ரமசிங்கவுடன் உள்ளார். ரணில் விக்ரமசிங்கவிடம் சென்று கூறி போலீஸ் மூலம் இது தொடர்பில் விசாரணை நடத்த முடியும். இலங்கையில் சட்டவிரோதமாக அவர் ஆயுதம் வைத்திருந்தாலும் அந்த ஆயுதங்கள் களையப்பட வேண்டும். பாதாள உலக குழுக்கள், போதைப்பொருள் வியாபாரிகள் அழிக்கப்பட வேண்டும். தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் எந்தவித அச்சமும் இன்றிய சூழ்நிலையில் பேதங்கள் அற்று வாழும் நிலைமை ஏற்படுத்தப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். கிழக்கு மாகாண வேலையற்ற பட்டதாரிகளுக்கு அரச நியமனம் வழங்குங்கள் என இலங்கை தமிழ் ஆசிரியர் சங்கம் அரசிடம் வலியுறுத்தியுள்ளது. இலங்கை தமிழ் ஆசிரியர் சங்கத்தின் நிர்வாக செயலாளர் சசிதரன் கையொப்பமிட்டு அரசாங்கத்துக்கு மிக அவசரமான வேண்டுகோளை கடிதமாக முன்வைத்துள்ளார். அந்த கடிதத்தில் கிழக்கு மாகாணம் மட்டக்களப்பில் பதினாறு நாட்கள் தெருவில் நின்று பல்கலைக்கழக பட்டத்தை பெற்றவர்கள் போராடுகின்றனர். இவர்கள் எம்மிடம் கற்ற பிள்ளைகள். இவர்களுக்கு நாம் கற்பித்ததன் நோக்கம் இவர்கள் பல்கலைக்கழகம் சென்று தமது குடும்ப வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காகவே. ஆனால் பல்கலைக்கழக பட்டம் பெற்ற இவர்கள் வேலை வாய்ப்பின்றி தெருவில் நின்று போராடுவதென்றால் பல்கலைக்கழக பட்டத்தை வைத்து என்ன செய்ய முடியும்? அவ்வாறெனில் பல்கலைக்கழகங்கள் ஏன் பட்டங்களை வழங்குகின்றன? இந்த நாட்டில் பல்கலைக்கழகங்கள் எதற்காக என்ற பல கேள்விகள் எழுகின்றன. கிழக்கு மாகாண கல்வி வலயங்களில் உள்ள பெருமளவான பாடசாலைகளில் துறை சார்ந்த பல பாடங்களுக்கு ஆசிரியர் இல்லை. மாணவர்கள் குறித்த பாடங்களை குறிப்பிட்ட வகுப்புகளில் கற்காமலேயே அடுத்தடுத்த வகுப்புகளுக்கு வகுப்பேற்றம் செய்யப்படுகின்றனர். கிழக்கு மாகாணத்தில் ஆசிரியர் வெற்றிடங்கள் நிறைய உள்ளன. வழங்கப்பட வேண்டிய நியமனங்களும் முறைகேடுகளால் இழுத்தடிக்கப்படுகின்றன. ஏனைய மாகாணங்களோடு ஒப்பிடுகையில் ஆசிரியர் பற்றாக்குறை உள்ள மாகாணமாக கிழக்கு மாகாணம் உள்ளது. ஆகையால் பல்கலைக்கழக கல்வியை பூர்த்தி செய்த தகுதியோடு இருக்கும் பிள்ளைகளுக்கு அரச நியமனம் வழங்குங்கள். இல்லையேல் இனிவரும் தலைமுறை பல்கலைக்கழகத்துக்கு செல்லும் மனோநிலையிலிருந்து விலகி அரச இலவச நிவாரணம் பெறும் பட்டியல்களுக்குள் சேரும் நிலை உருவாகும் என தெரிவித்துள்ளார்.
Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் சத்திர சிகிச்சை பிரிவுக்காக மட்டும் உலக மக்களிடம் தென்மராட்சி அபிவிருத்தி கழகத்தால் சேர்க்கப்பட்ட நிதிக்கு என்ன நடந்தது என கனடா தென்மராட்சி அபிவிருத்தி கழகத்தின் முன்னாள் சர்வதேச தலைவர் அகிலன் முத்துக்குமாரசுவாமி கேள்வி எழுப்பியுள்ளார். சாவகச்சேரியில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் அவர் அங்கு கருத்து தெரிவிக்கையில்,
டிடிஏயால் இந்த உலக மக்களிடம் வாங்கப்பட்ட பணம், அதாவது அவர்களிடமிருந்து ஒரு இந்த ஆப்ரேஷன் செய்கிற அந்த யூனிட்டுக்காக மட்டும் சாவச்சேரி ஹாஸ்பிட்டலே இந்த சத்திர சிகிச்சை யூனிட்டுக்காக உலக மக்களிடம் கலெக்ட் கலெக்ட் பண்ணப்பட்ட மணி, அவர்களிடம் பெறப்பட்ட ம அவ்வளவு காசும் என்ன நடந்தது? ஏன் அவ அவர்களால் அந்த சத்திர சிகிச்சை நிலையத்தை சரியாக நடைமுறைப்படுத்தவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுக்கு டாக்டர் புவி அவர்கள் உடனும் மற்றும் இப்போதைய இலங்கையில் இருக்கின்ற தென்மாச்சி அபிவிருத்தி கழகத்தின் செயலாளரான சஞ்சயன் அவர்களுடனும் பல இன்டர்வியூக்கள் நடந்திருக்கிறது. அதில் அவர்களால் கொடுக்கப்பட்ட பதில் சரியா அல்லது பிழையா என்று இன்றைக்கு இந்த மீடியாக்கள் இவையில் வந்து என்னிடம் கேட்கின்றார்கள். ஏனென்றால் நான் முன்னாள் தலைவராய் இருந்தபடியாய் அவர்கள் என்னிடம் இதை கேட்கின்றார்கள். ஏனென்றால் இந்த டிடிஏ கனடாவில் கொண்டு வரதில் ஆரம்ப கர்த்தாவாக நான் தான் இருந்திருக்கிறேன். அந்த நேரத்தில் தென்மாச்சி சேவை நிறுவனத்தின் தலைவராக இருந்த நான். அப்போ அது சரியா பிழையான்றது அந்த காசு விவரங்களை என்னிடம் கேட்கின்றார்கள். ஓராம் தேதி மூன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எங்கட இப்போ முன்னால் இருந்த இங்கே உள்ள தாயத்தில் இருக்கின்ற டிடிஏயின் செயலாளர் இருந்த திரு பாலச்சந்திரன் அவர்களால் எங்களுக்கு தரப்பட்ட கணக்கறிக்கை எங்களிடம் இருக்கின்றது. அதில் அவர் தந்த கணக்கறிக்கையின்படி மொத்தமாக சேர்த்து கொள்ளப்பட்ட பணம் முப்பத்தி நாலு தசம் அஞ்சு மில்லியன். இதில் பதினாலு தசம் அஞ்சு மில்லியனுக்கு மட்டும்தான் எங்களோட டிடிஏஆல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டது. இதில் இருபத்தி மூன்று மில்லியன் அந்த நேரத்தில் அவர்கள் அந்தந்த நாட்டில் வைத்திருக்கிறார்கள்.
அதே நீங்கள் வெளியில் கொண்டு அங்கே.
அந்த அதைத்தான் நான் இப்போ தெரியப்படுத்துகின்றேன். நான் முன்னாள் தலைவராக இருந்தபடியாய் அவர்களிடம்தான் அந்த கேள்வியை கேட்டிருக்கிறார்கள் கனவேர். அதுக்கான பதிலை அவர்கள் சரியாக கொடுக்கவில்லை என்பதற்காகத்தான் நான்
இப்போ தென்மாச்சி அபிவிருத்தி கழகம் வந்து சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு பல வைத்திய உபகரணங்கள் வழங்கி கொடுத்ததா சொல்லினா, அவர்கள் பல்வேறு உதவிகள் செய்ததாக சொல்லினா, அதற்கான விவரங்கள் பகிரங்கப்படுத்தப்படுமா? என்னென்ன உபகரணங்கள் வழங்கப்பட்டது, அதன் இயங்கு நிலை பகிரங்கப்படுத்தப்படுமா? மற்றது வந்து ஏன் தென்மாச்சி அபிவிருத்தி கழகம் தாங்கள் வழங்கிய உபகரணங்கள் அல்லது வைத்திய உபகரணங்கள் தொடர்ச்சியாக இயங்குகின்ற என்ற ஒரு தொடர் கண்காணிப்பில் ஏன் ஈடுபடையில்லை இதுவரை காலம்?
தென்மராட்சி அபிவிருத்தி கழகத்தின் அவர்கள் தொடர் கண்காணிப்பில் அதில் தாங்கள் இருந்ததாகவும், அங்கே தென்மராட்சி அபிவிருத்தி கழகத்தின் தலைவர் தான் முன்னாள் அதிபர் கலாபிள்ளை சார், அவர்தான் இப்போ சாவகச்சேரி நலன்புரி சங்கத்தின் செயலாளராக இருக்கின்றார். அப்போ அவருக்கு தெரிந்த விடயம் இவையெல்லாம் அவருக்கு ஈஸியாக தெரிந்த விடயங்கள். அப்போ அவர்கள் அதை தாங்கள் சரியாக பார்த்து என்று தான் கூறுகிறார்கள். அதுக்கு இன்றைக்கு பெருங்குற்றச்சாட்டு என்ன வைக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு மின்பிறப்பாக்கி ஜெனரேட்டர் அங்கே காணாது என்ற குற்றச்சாட்டை அங்கே வைக்கிறார்கள். அதில் நான் அவைன்ற கருத்துக்கு நான் ஒத்துப்போக முடியவில்லை. ஏனென்று சொன்னால் அது அவர்கள் மிகைப்படுத்துகிறார்கள். ஏனென்றால் இப்போது தென்மராட்சி தென்மராட்சியில் உள்ள எமது சாவச்சேரி வைத்தியசாலையில் பேக்கப் ஜெனரேட்டர், அதாவது எங்களுக்கு வருகின்ற எலக்ட்ரிசிட்டி கரண்ட் இல்லாமல் போனால் அதுக்கான ஒரு பின் நாங்கள் ஒரு தயார்படுத்தல இருக்க வேண்டும். அதுக்கு அவைகள்கிட்ட இப்போ இருக்கிறது இப்போ இருக்கிறது ஒரு நூறு கிலோவாட்ஸ் ஒரு ஜெனரேட்டரும் ஒரு நாற்பத்தஞ்சு கிலோவாட்ஸ் ஜெனரேட்டரும் இருக்குது. இது பழுதா போயிருக்கின்றது தான் இவ்வளோ நாளும் சொன்னவ. இந்த நூறு கிலோவாட்ஸ் ஜெனரேட்டரை திருத்துறதுக்கு ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபா காசு போதும். அதையும் விட இன்னொரு புது முழு ஹாஸ்பிட்டலுக்குமே நூறு கிலோவாட்ஸ் பேக்கப்பாக வச்சிருக்கணும் என்று சொன்னால் முழு ஹாஸ்பிட்டலுக்கும் இந்த ஒரு சின்ன யூனிட், அதாவது ஒரு ஆப்ரேஷன் தியேட்டர், அந்த யூனிட்டுக்கு இன்னும் ஒரு நூறு கிலோவாட்ஸை வேண்டி வச்சால் போதும். இதை வேணும் என்று சொன்னால் தென்மராட்சியில் இப்போ உள்ள சஞ்சயனோ செயலாளரோ அல்லது தலைவரோ என்னோட நேருக்கு நேர் விவாதத்துக்கு வரலாம். நான் வடிவா ஒரு பொருளியலாளரையும் வச்சு கொண்டு விவாதத்துக்கு விவாதத்துக்கு வந்தோம். இன்னொரு நூறு கிலோ வேட்ஸ் எவ்வளவுதான் நீங்கள் காசை செலவழிச்சாலும் பத்து மில்லியனுக்குள்ள வேண்டலாம். இல்லை அவளுக்கு வேணுமெண்டா அந்த காசை திரட்டும் இப்பவே அந்த நேரத்தில் வேண்டி கொடுத்துருக்கலாம். இப்பவே ஒரு பதினஞ்சு மில்லியனுக்கு வேண்டலாம். இவர்கிட்ட இருந்தது இருபத்தி மூன்று மில்லியன். அப்ப மக்களிடம் பணம் சேகரிக்க முதல் ஏன் இதை பற்றி ஒரு ஒழுங்கான சேர்வு, அது ஒரு கணக்கெடுப்பு இது எல்லாம் செய்து என்று சொன்னவ. தாங்கள் எல்லா என்னென்னு சொல்றோம் எல்லா துறையிலையும் கதைச்சவ. ஆனால் ஏன் இதை அவைகள் கதைக்கல? பத்து மில்லியனுக்கு அந்த நேரம் இன்னும் ஒரு ஜெனரேட்டரை வேண்டி கொடுத்திருந்தால் ஆளணி பற்றாக்குறைன்றது பேந்து வந்தது. ஆளணி பற்றாக்குறை இருக்கிற இடத்துல என்னத்துக்காக நீங்கள் அந்த உபகரணங்களை வேண்டி கொடுத்த நீங்கள் இருந்து கரல் கட்டி இல்லாமல் போவா? அல்ல அவர் கேட்ட மாதிரி புறாக்கூடு நடத்தவா? டாக்டர் அர்ஜுனா கேட்ட மாதிரி புறாக்கூடு நடத்தவா? பிழையான தகவலை சொல்லாதேங்க. நான் அவர்களுடைய இரண்டு பேருடைய டாக்டர் புவிநாதன் மற்றது இப்பத்திய செயலாளருடைய இதை இன்டர்வியூயும் வடிவாக பார்த்துருக்கிறேன். அதை வச்சு தான் இப்போ நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. ஆனால் அந்த விடயங்களில் சரியான தவறான இதை சஞ்சயன் சொல்லி இருக்கிறார். என்னன்னு சொன்னால், டாக்டர் அர்ஜுனா சொன்னது சாதாரணமாக ஒருத்தருக்கு காய்ச்சல் வந்தால் இது என்ன காய்ச்சல் அதை டெஸ்ட் பண்ணுறது தான். அவர் அதுக்கு விளக்கம் கொடுக்குறார். தைராய்டுக்கு செக் பண்ணுறதுக்கு போகணும். தைராய்டு எஸ், தைராய்டுக்கு கட்டாயம் இங்கே செய்யலான்னு சொன்னார். சாதாரண மக்களுக்கு வாரதைத்தான் கேட்க சொல்லி சொன்னவர், அதைத்தான் அவர் கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி நீங்களே எனக்கு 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 ஒரு சுகர் வருத்தம் இருக்கண்டா என்ற கிஸ் மூன்று மாதம் எனக்கு ஏன் அன்றைக்கு அவருக்கு என்ன லெவலில் சுகர் இருக்குது அதுக்கு தான் அப்போ மருந்து கொடுக்குறார். ஆறு மாதம் பின்னுக்கு போய் செக் பண்ணுறது இங்கே செக் பண்ண இல்லாதன்னு எல்லாருக்கும் தெரியும். உடனடியாக ஒரு சுகர் பேஷண்ட் வந்துட்டார். சரி, ஒருத்தர் லோ சுகரில் மயங்கி வாரார், இவருக்கு மூன்று மாதம் என்ன நடந்தது தேவையா? அல்ல இப்போ அவருக்கு என்ன ட்ரீட்மெண்ட் செய்கிறேன்னு தேவையா? அப்ப நீங்கள் டாக்டர் அர்ஜுனா சொன்னதை மிகப்படுத்தாதீங்க. அடுத்தது அதுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் நடக்குன்றது எனக்கு தெரியாதாம். நீங்கள் என்ன டாக்டரா? இந்த கேள்விகளுக்கு பதிலாக டாக்டர் புவி என்ன அவரை சொல்ல சொல்லுங்க, நீங்க சொல்ல முடியாது.
தமிழீழ விடுதலை புலிகளால் கூட மூடப்படாத பாடசாலைகளை தொழிற்சங்கத்தினர் வாரத்தில் இரண்டு நாட்கள் மூடுகின்றனர் என தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவித்துள்ளார். களுத்துறை மாவட்டத்துக்கான கஜகமு ஸ்ரீலங்கா மக்கள் நடமாடும் சேவையின் அங்குரார்ப்பண நிகழ்வு நேற்று மத்துகம பொது விளையாட்டரங்கில் இடம்பெற்ற போது இதனை தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் முப்பது வருட கால யுத்தத்தின் போது பாடசாலைகளை மூடுவதற்கு அனுமதிக்கவில்லை. இதனாலும் யுத்த சூழலில் இருந்த ஆசிரியர்கள் பதுங்கு குழிகளுக்குள் அமர்ந்து பிள்ளைகளுக்கு கல்வியை வழங்கினார்கள். இன்றைய தொழிற்சங்கங்கள் தமது அரசியல் நலன்களுக்காக பத்தாயிரம் பாடசாலைகளை மூடுவது வீரமாக கருதுகின்றனர். தற்போதைய சூழலில் ஆசிரியர்களாகவும் தெய்வங்களாகவும் கருதப்பட்ட ஆசிரியர்களின் கௌரவமும் மரியாதை கெட்டுவிட்டது. பாடசாலைக்கு சென்றிடாத அகில இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் ஸ்டாலின் மஹிந்த ஜெயசிங்கவின் அரசியல் நலன்களுக்காக கௌரவமான அதிபர்களையும் ஆசிரியர்களையும் பயன்படுத்தி இலவச கல்விக்கு பாரிய களங்கத்தை ஏற்படுத்தியுள்ளார்கள். நாட்டில் பத்தாயிரம் பாடசாலைகளை மூடியதுதான் இவர்களின் சேத்திரமையாகும். இன்று நாங்கள் நிற கட்சி வேறுபாடின்றி ஒரே அரசில் இணைந்து செயற்படுகின்றோம். அவ்வாறே இன்றும் அரசு உத்தியோகத்தர்கள் அனைவரும் அரசியல் பற்றி சிந்திக்காமல் ஒன்றிணைந்துள்ளனர்.
திருகோணமலை மானாட்டான்குளம் வயற்காணிகள் விடுவித்தல் தொடர்பாக பொதுமக்களுடனான கலந்துரையாடல் நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடல் நேற்று திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹரூப் அவர்களின் பங்கேற்புடன் இடம்பெற்றது. திருகோணமலை முத்துநகர் மானாட்டான்குள பகுதியில் சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டிலிருந்து வாழ்ந்து வந்த எழுபத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த பலருக்கு காணி அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டது. சில பேருக்கு பதிவு செய்து பின்னர் வழங்குவதாகவும் திருகோணமலை பட்டணமும் சூழலும் பிரதேச செயலாளரால் விவரங்கள் சேகரிக்கப்பட்டதாகவும் அக்காணியினை தற்பொழுது வன பாதுகாப்பு திணைக்களம் தங்களுடைய காணியாக கூறி வருவதாகவும் அக்காணியினை மீண்டும் பெற்று விவசாயத்தினை மேற்கொள்வதற்கு அனுமதி பெற்று தருமாறு மானாட்டான்குள கிராமத்தில் வாழ்ந்த பொதுமக்களின் கோரிக்கைகள் அடங்கிய கலந்துரையாடல் மானாட்டான்குளம் விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் சேகர் அவர்களின் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டது. அரச ஊழியர்களின் பிரச்சினைகளுக்கு அரசாங்கம் தீர்வு காண தவறியமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து நூறு தொழிற்சங்கங்களின் பங்கு பெற்றுதலுடன் மாபெரும் கண்டன போராட்டம் நடாத்தப்பட உள்ளதாக அரசு சேவைகள் தொழிற்சங்க ஒன்றியம் தெரிவித்துள்ளது. குறித்த போராட்டம் இன்று கொழும்பில் முன்னெடுக்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அரச ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தை இருபதாயிரம் ரூபாவினால் அதிகரிக்கவும் தொழிற்சங்கங்களை நசுக்கும் வேலை திட்டத்தை நிறுத்தவும் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த எட்டு மற்றும் ஒன்பதாம் தேதிகளில் பணிப்புறக்கணிப்பு போராட்டம் நடாத்தப்பட்டதாக ஒன்றியத்தின் இணை அழைப்பாளர் தம்மிக முனசிங்க குறிப்பிட்டுள்ளார். இதன்படி உரிய கோரிக்கைகளை வழங்குவதற்கு பதிலாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபடாத அரசு ஊழியர்களுக்கு சலுகை வழங்குவதற்கு அரசாங்கம் முயற்சிப்பதாகவும் அதற்கான முயற்சிகள் தற்போது மீளப்பெறப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அத்துடன் தற்போதைய பொருளாதார நெருக்கடியை கருத்தில் கொண்டு சில அரசு ஊழியர்களுக்கு மாத்திரம் கொடுப்பனவை வழங்கவும் சம்பளத்தை உயர்த்தவும் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஏனைய அரசு ஊழியர்களுக்கும் சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட வேண்டும் என அழைப்பாளர் தம்மிக முனசிங்க வலியுறுத்தியுள்ளார். இலங்கையின் கல்வித்துறையில் முன்னெடுக்கப்படவுள்ள விரிவான நவீனமயமாக்கல் வேலை திட்டத்துக்கு யுனெஸ்கோவின் கல்வி திணைக்களத்தின் ஆதரவை பெற்றுக்கொள்வது தொடர்பில் கலந்துரையாட உள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற மொனராகலை புத்தருவாகல மகா வித்தியாலய மாணவர்களின் பாராளுமன்றத்தின் ஆரம்ப அமர்வில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் கல்வி மறுசீரமைப்பு செயற்பாடுகளுக்காக உலக வங்கி, ஆசிய அபிவிருத்தி வங்கியின் உதவிகளை பெற்றுக்கொள்ள விரும்புவதாகவும் ஜனாதிபதி ரணில் தெரிவித்துள்ளார். மேலும் செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட நவீன தொழில்நுட்பத்துடன் ஒருங்கிணைக்கப்பட்ட மேம்பட்ட கல்வி முறை நாட்டில் உருவாக்கப்பட்டு இந்நாட்டு மாணவர்களுக்கு நவீன உலகத்துடன் முன்னேற வாய்ப்பு உருவாக்கப்படும் என ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்த சட்டமூலத்துக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவளிக்காத பட்சத்தில் அன்றைய தினம் இரவே பாராளுமன்றத்தை கலைப்பதற்கு வர்த்தமானி தயார் செய்யப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் காமினி வலேபொட தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பங்கு அதிகாரத்தை பெற்றுக்கொள்வது ஜனாதிபதிக்கு சவாலாக உள்ளதால் ஏற்பட்டுள்ள நிச்சயமற்ற தன்மையை போக்கும் வகையில் பாராளுமன்றத்தை கலைக்கும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலைமையால் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக பொதுத் தேர்தல் நடாத்தப்படக்கூடிய சாத்தியம் இருப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தற்போதுள்ள அரசியலை வேறு திசையில் மாற்றும் நிலை தற்போது உருவாகியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்த சட்டமூலத்தை வர்த்தமானியில் வெளியிடுவதை இடைநிறுத்துமாறு நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச அமைச்சின் செயலாளருக்கு அறிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை நடாத்துவது தொடர்பில் எழுந்துள்ள சந்தேகங்களை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது.